உத்தரப்பிரதேசத்தில் ஒரே ஆண்டில் ஒன்பது பெண்களை கொலை செய்துள்ளான் சைக்கோ கில்லர் ஒருவன். நாற்பது முதல் நாற்பத்தைந்து வயது பெண்களை மட்டும் குறிவைத்து கடத்தி கொலை செய்ததன் காரணம் என விரிவாக பார்க்கலாம்.
சீரியல் கில்லர் என்ற ஒரு வார்த்தையை நாம் சினிமா மூலமாகவே அறிந்திருப்போம். காரண காரியங்களே இல்லாமல் ஒரே பாணியில் அடுத்தடுத்து கொலைகளை செய்து வருபவர்கள்தான் சீரியல் கில்லர்கள். மக்களை பதபதைக்க வைக்கும்படியாக பல கொடூர கொலைகளை நிகழ்த்திய சைக்கோ கில்லர்கள் சிலர் கைதாகியும் உள்ளனர். அதே நேரம் இதுவரை பிடிபடாமலும் தப்பித்து வருகின்றனர். அந்த வகையில் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் ஒரே ஆண்டில் ஒன்பது பெண்களை கொலை செய்து போலீசாருக்கே போக்கு காட்டி வருகிறான் சீரியல் கில்லர் ஒருவன். உத்தரப்பிரதேச மாநிலம் பதேகஞ்சின் கிர்கா என்ற கிராமத்தில் கரும்பு தோட்டம் ஒன்று உள்ளது. இந்த தோட்டத்தில் கடந்த ஜூலை இரண்டாம் தேதியன்று நாற்பத்தி ஐந்து வயது மதிக்கத்தக்க அனிதா என்ற பெண்மணியின் உடல் ஒன்று நிர்வாண நிலையில் கிடந்தது. இதுகுறித்து அறிந்த போலீசார் அவரது உடலை மீட்டு விசாரணை நடத்தினர். இதில் அனிதா கொலை செய்யப்பட்டது போலவே கடந்த ஆண்டு எட்டு பெண்கள் கொலையானது தெரிய வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதத்தில் மூன்று பெண்களும், ஜூலை, ஆகஸ்ட், அக்டோபர் மாதங்களில் தலா ஒருவர், நவம்பர் மாதத்தில் இரண்டு பெண்கள் என மொத்தம் எட்டு பேர் கொலை செய்யப்பட்டனர். இந்த எட்டு பெண்களும் கொலையான விதத்தில் ஒரே பாணி கையாளப்பட்டிருந்தது. அதாவது எட்டு பெண்களுக்குமே வயது நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயது வரையும் அனைவருமே நிர்வாணமாக்கப்பட்டு புடவையால் கழுத்து நெரிக்கப்பட்டு கிடந்தனர். குறிப்பாக இந்த எட்டு கொலைகளுமே கரும்பு தோட்டத்தில் வைத்துதான் அரங்கேறி இருக்கிறது. கொலையான பெண்கள் ஒருவரும் பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாகவில்லை என மருத்துவ அறிக்கைகள் கூறுகின்றன. இதனை வைத்து விசாரித்த போலீசார் எட்டு பேரையும் சைக்கோ கில்லர் கொலை செய்திருக்கலாம் என கருதினர். கடந்த நவம்பர் மாதத்திற்கு பிறகு இதே பாணியில் கொலை நிகழாமல் இருந்து வந்தது. இந்நிலையில் ஜூலை இரண்டாம் தேதி அனிதா கொலையானதால் அப்பகுதியில் மீண்டும் பதற்றம் ஏற்பட்டுள்ளது. அதே நேரம் கொலையாளி பணத்துக்காகவே பெண்களை கொலை செய்திருக்கலாம் என்ற விவரம் தெரிய வந்தது. காரணம், ஏடிஎம்மில் பணம் எடுத்து வந்த அனிதா கரும்பு காட்டில் பிணமாக கிடந்தபோது அவர் அருகே பணம் இல்லாதிருந்தது. இதையடுத்து அப்பகுதி மக்கள் அளித்த தகவலின் அடிப்படையில் கொலையாளியின் உருவத்தை வரைந்து அதனை காவல்துறையினர் வெளியிட்டுள்ளனர். இந்த தீவிர தேடுதல் வேட்டையில் ஒன்பது பெண்களை கொலை செய்தது பரேலியில் உள்ள பகர்கஞ்ச் பகுதியைச் சேர்ந்த குல்தீப் என அடையாளம் காணப்பட்டது. சுமார் ஆயிரத்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட சிசிடிவி கேமரா காட்சிகளை வைத்து தேடி வந்த போலீசார் குல்தீப்பை கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அவரிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் மற்றொரு அதிர்ச்சிகர தகவல்கள் வெளியானது.
குல்தீப் சிறு வயதாக இருக்கும் போதே, தாயார் உயிருடன் உள்ள போதே அவரது தந்தை பாபுராம் வேறொரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இரண்டாவது மனைவியின் விருப்பத்தின்படி முதல் மனைவியை சரமாரியாக தாக்கியிருக்கிறார் பாபுராம். இதையெல்லாம் பார்த்த குல்தீப்புக்கு தந்தையின் இரண்டாவது மனைவி மீது கடுமையான ஆத்திரம் உண்டானது. பின்னர் மது பழக்கத்திற்கு அடிமையான குல்தீப் இளமை பருவத்தில் திருமணம் செய்து கொண்டு அவரையும் கொடுமைப்படுத்தி விரட்டினார். இவ்வாறு குடும்ப வாழ்க்கையில் பல கசப்பான சம்பவங்களால் மோசமான அனுபவத்தை பெற்றவருக்கு சித்தியின் சாயலில் உள்ள பெண்களை கொலை செய்யும் எண்ணம் தோன்றியது. ஆளவந்தான் பட பாணியில் சிறுவயதில் சித்தி கொடுமையால் பாதிக்கப்பட்ட குல்தீப் நாற்பது முதல் நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண்களை தனியே அழைத்து புடவையால் கழுத்தை நெரித்து கொலை செய்வதை வழக்கமாக வைத்துள்ளான். காவல்துறையினரின் நீண்ட முயற்சிக்கு பிறகு சீரியல் கில்லர் கைது செய்யப்பட்டிருப்பது உத்தரப்பிரதேச மக்களை ஆறுதல் அடைய வைத்துள்ளது.